சமூக விடுதலைக்காக சமூக நீதியை அனைத்து தமிழ் சாதிகளும் பெற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக சாதி கடந்து மதம் கடந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் அன்பிக்கினிய தோழர் நாகை திருவள்ளுவன் அவருடைய அன்பு தம்பி தோழர் பேரறிவாளன் அவர்களை தமிழர் விடியல் கட்சி நடத்துகின்ற சாதியத்திற்கு எதிரான இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டு கண்டன உரையாற்றிய அனைத்து தோழர்களுக்கும் குயிலி பேரவைகளுக்கும் பொதுமக்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடியல் கட்சியின் சார்பாக இந்த மாலை நேர வீர புரட்சி வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிக்கினிய தோழர்களே, தூத்துக்குடி மண்ணின் வாழ் மக்களே, வியாபார நண்பர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, உடல் உழைப்பு தொழிலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லிக் கொள்ளுகிற ஒரே ஒரு செய்தி, இந்த நாட்டில் சாதியத்தின் பெயரால் மதத்தின் பெயரால் ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சாதியத்தின் பெயரால் என்றால் என்ன? பார்ப்பான் சொல்லுகிறான், நாமெல்லாம் இந்து இந்து என்று சொல்லி நாம் கேட்கிறோம். இந்து என்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கிற நாடார் யார், தேவர் யார், தேவேந்திரகுல வேளாளர் யார், பறையர் யார், அருந்ததியர் யார், கோனார் யார், ஐயர் யார், இவர்களெல்லாம் இந்துக்கள் என்று சொன்னால் பார்ப்பானே, உன் வீட்டு பிள்ளையை நான் சொன்ன சமூகத்திற்கு நீ மனமுடிக்க தயாராக இருப்பியா? அப்படி என்று சொன்னால் நாங்கள் எல்லாம் இந்துக்கள் என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆனால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எங்களுக்கு ஒரு பட்டம், அது சூத்திர பட்டம், சூத்திரவாள் என்று சொல்லுகிறாயே, எங்களுக்குள் சாதிய பிளவை நீ உண்டு பண்ணி கொண்டிருக்கிறாயே, அந்த சாதிய பிளவின் காரணமாகத்தான் நான் சொன்ன சாதிகளுக்குள் சண்டை வந்து கொண்டிருக்கிறது. இது இன்று நேற்றல்ல, தலைமுறை தலைமுறையாக ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் என்று சொன்னால் பார்ப்பனிய தத்துவம், RSS தத்துவம் மட்டும்தான்.
அதற்கு உதாரணமாகத்தான் தமிழ்நாட்டில், குறிப்பாக தென்னிந்தியாவில் படுகொலைகள் மரத்தை நட்டு வைத்தது போல, மண்ணில் மரத்தை விதைத்தது போல படுகொலைகளை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சுயசாதி வெறியர்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் நேரடியாக குற்றம் சுமத்துகிறேன். சக மனிதனை, சக உயிரை நீ உயர்வாக கருதாமல் உன்னுடைய சாதியை மட்டும், சுயசாதி பெருமையை மட்டும் சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டத்தை வளர்த்து கொண்டிருக்கிறாயே, அந்த கூட்டத்திற்கு நீ சொல்லுகின்ற செய்தி என்ன? அதுதான் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் கோவிலாங்குளத்தில் நடந்த படுகொலை. நமது சகோதரர், அருந்ததியர் வகுப்பை சார்ந்த சகோதரர் அழகேந்திரன் அவர்கள், வயது 21 ஆகிறது, ஓடி ஆடுகிற வயது, வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் எல்லை நோக்கி ஓடுகின்ற வயது, தாய் தகப்பனை காப்பாற்றுகின்ற வயது, அந்த எல்லையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். அவர் காதல் வயப்படுகிறார். இயல்புதானே, ஆடு மாடும் காதலிக்கிறது, குருவிகளும் காதலிக்கிறது, ஏன் மரங்கள் கூட காதலிக்கிறது. அது மனிதனுக்கு காதலிக்க வரக்கூடாதா? காதல் பொதுவானது. அதைதான் அருந்ததியர் வகுப்பை சார்ந்த கோவிலாங்குளத்தை சேர்ந்த நமது சகோதரன் அழகேந்திரனுக்கு வந்தது. அதே ஊரை சார்ந்த பட்டியல் வெளியேற்ற வேண்டும், பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று கூக்குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற கிருஷ்ணசாமி அவர்களும், ஜான் பாண்டியன் அவர்களும், செந்தில் மல்லர் அவர்களும், இன்னும் ஏனைய சுயசாதி பெருமையை விதைத்துக் கொண்ட தலைவர்களும் தான் பள்ளர் சாதி வேண்டாம், தேவேந்திரகுல வேளாளர் சாதி நாம் அழைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தெரு தெருவாக வீதி வீதியாக கூக்குரல் இடுகிறார்கள். அதன் விளைவாகத்தான் நாமெல்லாம் பள்ளர் கிடையாது, வேளாண் குடிகள், இந்த நாட்டின் பசுமை குடிகள், விவசாயத்தை நாம் தான் கொண்டு வந்து என்று பறைசாற்றி சாதிய பெருமையை விதைத்து அழகேந்திரன் என்று அழகாக சொல்லக்கூடிய அந்த அழகனை படுகொலை செய்திருக்கிறார்கள். நான் குற்றம் சுமத்துகிறேன், படுகொலை செய்தவர்கள் அல்ல, படுகொலை செய்ய தூண்டியவர்களைத்தான். படுகொலை செய்தவன் 2 மாதத்தில் வெளியே வந்து விடுவான். ஆனால் அவன் விதைத்த விதை என்ன? சுயசாதி பெருமை.
தேவேந்திரகுல வேளாளர்கள், பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள், பறையர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள், அருந்ததியர் சக்கர் என்று அழைக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒன்றாக தாய் பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்குள் ஒரு நச்சு விதையை விதைத்தவர்தான் RSS சித்தாந்தத்தை மேற்கொண்டிருக்கிற நான் சொன்ன சுயசாதி தலைவர்கள். அவருடைய விதை இன்று அழகேந்திரனை படுகொலை செய்ய தூண்டியிருக்கிறது. தலையை அறுத்து வீசியிருக்கிறார். எவ்வளவு துடிதுடித்திருப்பான் அழகன் அழகேந்திரன். ரத்தம் பீறிட்டு இருக்கிறது. ஆடை வெட்டுவது போல, மாடை வெட்டுவது போல, கோழி அறுப்பது போல அழகேந்திரனை அறுத்திருக்கிறார்களே. ஒரு ஆடை அறுக்கும் போது கூட நாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது, ரத்தம் பீறிட்டு வரும். ஆனால் அழகன் அழகேந்திரனை எப்படி படுகொலை செய்திருப்பார்கள்? ஒரு நிமிடம் இங்க இருக்கின்ற பொதுமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். துடி துடித்து செத்திருப்பான். அவன் கழுத்தை அறுக்கின்ற பொழுது அவன் எண்ணங்கள் எல்லாம் எப்படி ஓடி இருக்கும்? ஐயோ, நாம் படுகொலை செய்கிறோமே, இந்த படுகொலைக்கு நம் சமுதாயம் என்ன செய்ய போகிறது? இந்த படுகொலையின் ரீதியாக நம்மை கொல்லுகிறார்களே இந்த சுயசாதி பெருமை வீசுகிறவர்கள், அவர்களுக்கு இந்த சமூகம் என்ன பாடத்தை கொடுக்க போகிறது என்று மனதில் நினைத்து கொண்டே அழகன் அழகேந்திரன் இந்த மண்ணை நோக்கி மண்டியிட்டிருப்பான். இதுதான் எனக்கு தோன்றுகிறது. இதற்கெல்லாம் காரணம் யார்? சுயசாதி பெருமையை இந்த மண்ணில் விதைத்து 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 மாணவர்களையும் இளைஞர்களையும் இன்று படுகொலைவாதிகளாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் RSS கைக்கூலி சுயசாதி பெருமை உள்ளவர்கள். மனதிற்கு கஷ்டமாக இருக்கிறது. சக உயிரை, சக மனிதனை கொல்லுவதற்கு எப்படி மனம் வருகிறது? இதற்காகத்தான், இதை கண்டிப்பதற்காகத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு இந்த படுகொலைகளை, ஆணவ படுகொலைகளை, ஆணவ திமிர்வாத கொலைகளை உடனடியாக தடை செய்ய வேண்டும். நாங்கள் எந்த சாதிக்கும் உரியவர்கள் அல்ல, அனைத்து சமூக மக்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இதுவே ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், ஒரு பிற்படுத்த வகுப்பை சார்ந்தவரை படுகொலை செய்தாலும் நாங்கள் அவர்களுக்கு எதிராக கண்டன குரலை உயர்த்தியிருப்போம். இதுதான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அதை தான் நாங்கள் பின்பற்றி வருகிறோம். அதற்காகத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் மேதகு பிரபாகர் அவர்களையும் கொள்கைவாதிகள் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு அரசுக்கு இறுதியாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், இந்த படுகொலைகளை ஊக்கப்படுத்தக்கூடாது. சாராயம் குடித்தவனுக்கு 10 லட்சம் வழங்குகிற தமிழ்நாடு அரசு சாதிய படுகொலையால் படுகொலை செய்யப்படுகின்ற எத்தனை லட்சம் கொடுக்க போகிறீர்கள்? எங்களுக்கு லட்சம் முக்கியமல்ல, இந்த சாதிய தலைவர்களிலிருந்து இந்த மாணவர்களை காப்பாற்றுவதற்கு உயர்ந்த லட்சியம்தான் தேவை. அதை தான் நாங்கள் கேட்கிறோம். தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டுமல்ல, ஒன்றை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். தமிழ்நாடு அரசு ஏன் பின்வாங்குகிறது? வாக்குகள் போய்விடும் என்று பயமா? அப்படி என்றால் இந்த நாட்டில் இந்திய ஒன்றியம் முழுவதும் 30 கோடி பேர் பட்டியலின மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நீங்கள் புறந்தள்ளிவிட்டு ஆட்சி அமைக்க முடியுமா? உங்களுக்கு வாக்கு சேகரிக்க வீதி வீதியாக செல்லக்கூடியவர் யார்? வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு தண்ணியை குடித்துவிட்டு வாக்கு சேகரிக்கிறானே, அவன் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்களுக்கு நாங்கள் வாக்கை சேகரிக்கிறோம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு வாக்கரிசியை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அழகன், இளைஞன், வாலிபன் அழகேந்திரன் அவருடைய படுகொலையை செய்தவர்களை மட்டுமல்ல, செய்ய தூண்டியவர்களையும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் உடனடியாக கைது செய்ய வேண்டும். இதற்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடியல் கட்சி சார்பாக இந்த மாலை நேர கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். புரட்சி வெல்லட்டும், விடியல் மலரட்டும். அடுத்ததாக.